பிள்ளைகளுடைய ரட்சிப்புக்காக, பிள்ளைகளுடைய மனம் திரும்புதலுக்காக, நம்ம குடும்பத்துல இருக்கிறவங்களுடைய ரட்சிப்புக்காக நம்ம பிரயாசப்பட்டு சத்தியத்தை சொல்லி அவங்களை எப்படியாவது ரட்சிப்புக்குள்ள நடத்திடணும் சொல்லிட்டு பல வழிகளை நம்ம என்ன செய்வோம், கையாளுவோம். ஆமாவா இல்லையா? ஆனா அதுல எல்லாம் அவங்க அவங்களுக்கு இன்னும் என்ன வரல, ரட்சிப்பு வரல. ரட்சிப்பு வரலன்னு சொல்லும் போது உங்களுக்குள்ள என்ன வருது, எனக்குள்ள என்ன வருதுன்னா ஒரு சோர்வு வந்துருது. ஒரு சோர்வு. இத்தனை வருஷமா என் கணவருடைய ரட்சிப்புக்காக, என் பிள்ளைகளுடைய ரட்சிப்புக்காக நான் என்ன செய்யறேன், ஜெபிக்கிறேன், பிரயாசப்படுகிறேன், எவ்வளவோ நான் சொல்லிட்டேன், ஆண்டவருடைய வார்த்தைகளை எடுத்து எடுத்து கூட நான் காண்பிச்சு சொல்லிட்டேன். ஆனா அவங்களுக்குள்ள என்ன வரல, ஒரு ரட்சிப்பு வரல, மனம் திரும்புதல் வரல, கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் வரல அப்படின்னு நீங்க சோர்ந்து போயிருக்கலாம். ஆண்டவர் இந்த ஆண்டுல உங்களுடைய விசுவாசத்தை பலப்படுத்தும்படி ஆவியானவர் என்ன சொல்லுகிறார்னா, உங்களுடைய பலத்தினாலும் உங்களுடைய திறமையினாலும் உங்களுடைய பராக்கிரமத்தினாலும் கூடாத காரியங்களை இந்த ஆண்டு தேவ ஆவியினால் ஆகும் என்று நீங்க விசுவாசிக்க வேண்டும். ஹல்லேலூயா. எவ்வளவுதான் சந்தோஷமா? ஹல்லேலூயா. ஆராதனை வேளையில ஆவியானவர் உணர்த்தி நடத்தின காரியம் என்னன்னா, ஆவியினாலே எல்லாம் ஆகும். நமக்குள்ள இருக்கிற ஆவியானவராலே எல்லாம் ஆகும். யாரால ஆகுமா? ஆவியானவராலே எல்லாம் ஆகும். ஆவியானவருக்கு சகலமும் கொடுக்கப்பட்டு இருக்கிறது. ஹல்லேலூயா. ஆவியானவரை கொடுத்தது யாரு அப்படின்னா யாரு? தேவன் தான் கொடுத்தார். ஆவியானவரை அனுப்பினது யாரு? தேவன் தான் அனுப்பினார். எதற்காக அனுப்பினார்? நம்மளை பலப்படுத்தும்படி, நமக்கு ஆலோசனை கொடுக்கும்படி, நம்மளை தெய்வீக வழி நடத்துதலுக்குள்ள நடத்தும்படி, அடுத்து பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் கண்டித்து உணர்த்தும்படிதான் ஆவியானவரை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? எனக்குள்ள இருக்கிற ஆவியானவர் இந்த ஆண்டு என்ன நடத்த வேண்டும். ஆமென். என் குடும்பத்தை நடத்த வேண்டும், என் பிள்ளைகளை நடத்த வேண்டும். நீங்க விரும்பினால் உங்கள் மன விருப்பத்தை தேவன் நிறைவேற்றுவாரா, நிறைவேற்ற மாட்டாரா? உதவி செய்யும்படிதான் பரலோகத்தின் தேவன் நமக்கு யாரை கொடுத்திருக்கிறார்? ஆவியானவரை கொடுத்திருக்கிறார். ஆவியானவர் நமக்கு உதவி செய்யக்கூடியவர். ஹல்லேலூயா. நமக்குள்ள இருக்கிற ஆவியானவர் நம்மளுக்கு உதவி செய்யும்படி கொடுக்கப்பட்டது. அவரை நம்ம என்ன பண்றது இல்ல தெரியுமா? யூஸ் பண்றதே கிடையாது.
ஆவியானவரே நீங்க வாங்க, ஆவியானவரே எனக்கு இதை செஞ்சு கொடுங்க, ஆவியானவரே இதை எனக்கு கற்றுக் கொடுங்க, ஆவியானவரே என் குடும்பத்துல சமாதானத்தை நீங்க கொடுங்க, ஆவியானவரே என் கணவருக்குள்ள ஒரு மாற்றத்தை நீங்க கொடுங்க, ஆவியானவரே என் கணவருக்கு ரட்சிப்பை நீங்க கொடுங்க. ஆவியனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்ல. என்னால முடியாதது, என்னுடைய பலத்தினால் முடியாதது, என்னுடைய திறமையினால் முடியாத காரியத்தை எனக்குள்ளே வாசம் பண்ணுகிற ஆவியானவரால் எல்லாம் கூடுங்கிறவங்க விசுவாசிக்கிறவங்க மட்டும் ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? அல்லேலூயா. தேவ ஆவியினால் எல்லாமே ஆகும். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். இந்த வருஷத்துல உங்களுடைய ஜெபம் மாறணும். ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே ஆவியானவரே உங்க கரத்துல என் கணவரை ஒப்பு கொடுக்கிறேன், என் பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறேன், எனக்கு இருக்கிற சூழ்நிலைகளை ஒப்பு கொடுக்கிறேன், எனக்கு இருக்கிற தடைகளை ஒப்பு கொடுக்கிறேன், எனக்கு இருக்கிற தேவைகளை ஒப்பு கொடுக்கிறேன். ஆவியானவர் ஆளுகை செய்யுங்கப்பா. எல்லாவற்றிலும் உங்க ஆளுகை வருவதாக, எல்லாவற்றிலும் உங்களுடைய ஆலோசனைகள் வெளிப்படுவதாக, எல்லாவற்றிலும் உங்களுடைய யோசனைகள் வெளிப்படுவதாக, எல்லாவற்றிலும் உங்களுடைய நடத்துதல் வெளிப்படுவதாக நீங்க கேட்டு பாருங்க, ஜெபித்து பாருங்க. தேவ ஆலோசனைகள் மகிமையாய் வெளிப்படும். ஹல்லேலூயா. ஏன்னா பலம் உள்ளவனுக்கும் பலம் இல்லாதவனுக்கும் உதவி செய்வது அவருக்கு லேசான காரியம். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். யாருக்கு லேசான காரியம்? ஆவியானவருக்கு லேசான காரியம். நம்மள பலப்படுத்துகிறவர் ஆவியானவர், நம்மளை விடுவிக்கிறவர் ஆவியானவர். ஹல்லேலூயா. அவர் பலத்தின் ஆவியை கர்த்தர் நமக்கு என்ன செய்திருக்கிறார்? கொடுத்திருக்கிறார். பயமுள்ள ஆவியை நமக்கு கொடுக்காம பலமுள்ள ஆவியை நமக்கு என்ன செய்திருக்கிறாரா? கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. ஆவியானவர் நம்ம வாழ்க்கையில நிறைய காரியங்களை அவர் செயல்பட விரும்பியும் செயல்பட முடியாதபடிக்கு நம்ம தடையா இருந்திருக்கிறோம். எத்தனை பேர் ஒத்துக்கிறீங்க? அவர் செயல்பட இது உன்னால முடியாதுப்பா, நீ அமைதலா இரு, நீ ஜெபத்தோட இரு, நீ விசுவாசத்தோட இரு, நீ காத்திரு, ஏற்ற நேரத்துல நான் என்ன செய்வேன்? காரியங்களை நடப்பிப்பேன், நான் உனக்கு காரியத்தை ஜெயமாக மாற்றி கொடுப்பேன், நான் சொல்றதை மட்டும் நீ செய்யணும். ஆவியானவர் நமக்கு உணர்த்தும் போது நம்மளால என்ன செய்ய முடியல? அமைதலா இருக்க முடியல. இந்த ஆண்டு ஆவியானவர் செயல்படணும், நாம் அமைதலா இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. மாம்சத்துல நம்ம செயல்படுவதை விட்டுவிட வேண்டும். ஹல்லேலூயா. சுயத்துல செயல்படுவதை நாம் விட்டுவிட, யாரும் யாரையும் மாத்திட முடியாது. அப்படின்னா இந்த உலகம் எப்பவோ மாறி இருக்கும். ஆனா தேவன் ஒருவர் மாத்திரம்தான் எந்த மனுஷனையும் மாற்றுவதற்கு வல்லமை உள்ள கர்த்தர். ஹல்லேலூயா.
எந்த மனுஷனையும் ஆண்டவருடைய வார்த்தை வரும்போது ஆமேன்னு சொல்லி அதை ரிசீவ் பண்ணுங்க. அதுதான் உங்களுக்கான வார்த்தை. தேவன் பேசும்போது ரெஸ்பான்ஸ் பண்ணணும். ஆமா தானே? நீங்க பேசிக்கிட்டு இருக்கும் போது ஒருத்தவங்க கேட்டுக்கிட்டு இருக்கிறவங்க கண்டுக்கிறாத மாதிரி இருந்தா நீங்க தொடர்ந்து பேச முடியுமா? அப்ப ஆவியானவர் உங்களுக்கான வார்த்தைகளை பேசும்போது அதை உற்சாகமாக ஆமேன் ஆண்டவரே, இதை நான் பெற்றுக் கொள்ளுகிற ஆண்டவரே, இது அப்படியே ஆகட்டும் ஆண்டவரே நீங்க சொன்னாதான் அந்த வார்த்தை என்ன செய்யும்? உங்க வாழ்க்கையில கிரிய செய்யும். ஹல்லேலூயா. அப்ப ஆவியானவர் இந்த ஆண்டு என் வாழ்க்கைய பொறுப்பெடுத்துக் கொள்ளணும் சொல்லி எத்தனை பேர் ஜெபிக்க போறீங்க? பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, தேவ ஆவியினாலே எல்லாம் ஆகும். இத மட்டும்தான் ஆவியானவர் செய்ய முடியுங்க, இதெல்லாம் செய்ய முடியாது. என்ன மாத்தினாரு, ஆனா என் கணவரை எங்க ஆவியானவரால மாத்த முடியாதுன்னு யாராவது நினைக்கிறீங்களா? ஐயோ, ஆவியானவரை விட என் கணவர் பெரியவர், ஆவியானவரை விட என் சூழ்நிலை பெரியது, ஆவியானவரை விட என் கடன் பெரியது, ஆவியானவரை விட என் பாவம் பெரியதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா? ஓ, ஆவிக்குரிய பிள்ளைகளுக்கு எனக்கு உங்களுக்கு ஒரு விசுவாசம் வேண்டும். என் கணவருக்குள்ள கிரியை செய்கிற ஆவியை விட எனக்குள் இருக்கிற ஆவியானவர் பெரியவர். ஹல்லேலூயா. என் பிள்ளைகளுக்குள்ள கிரியை செய்கிற பொல்லாத ஆவிகளை விட எங்களுக்குள் வாசம் பண்ணுகிற ஆவியானவர் பெரியவர். அவர் எங்கும் நிறைந்திருக்கிறவர். அவரால கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை என்று ஆவியானவரை பெற்றுக் கொண்டவர்கள் முதலாவது விசுவாசிக்க வேண்டும். ஆவியானவரை தேவ சமூகத்துல மகிமைப்படுத்த வேண்டும். ஆவியானவருடைய அசைவாடுதல் வேண்டும் என்று வாஞ்சிக்க வேண்டும். ஆவியானவருடைய வார்த்தை வேண்டும். ஆவியானவருடைய நடத்துதல் வேண்டும். ஆவியானவருடைய ஆலோசனைகள் வேண்டும். ஆவியானவருடைய வெளிப்பாடுகள் வேண்டும். இந்த உலகத்துல ஒரு ஜெயமுள்ள வாழ்க்கை வாழ, ஒரு பரிசுத்தம் உள்ள வாழ்க்கை வாழ, ஒரு ஒரு நல்ல ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கையை வாழ, மற்றவர்களுக்கு நான் சாட்சி உள்ள வாழ்க்கை வாழ்வதற்கு கர்த்தருடைய ஆவியானவர் எனக்கு உதவி செய்ய வேண்டும். அவர் உதவி செய்யும்படிதான் எனக்குள்ளே வாசம் பண்ணி கொண்டிருக்கிறார். நான் நடக்க வேண்டிய வழிகளை காண்பிக்கும்படி, அந்த வழியிலே என்னை நடத்தும்படி ஆவியானவர் எனக்குள்ளே வாசம் பண்ணி கொண்டிருக்கிறார். அவரை நான் என்ன செய்ய வேண்டும்? நம்மளை வழி நடத்த, நம்மளை பரிசுத்தப்படுத்த, நம்மளை பலமுள்ளவர்களாய் மாற்ற, ஞானம் உள்ளவர்களாய் மாற்ற கர்த்தர் நமக்குள்ளே கிரியை செய்யும்படி நம்மளை முதலாவது அவருக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும். காலையில எழும்புன உடனே தேவனிடத்துல நம்மளை ஒப்பு கொடுத்து ஆவியானவருடைய ஆளுகைக்குள்ள நீங்க ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணி பாருங்க. ஒரு சாட்சியா நான் சொல்றேன்.
நான் இந்த ஒரு வருஷம் இங்க வந்துட்டு இந்த ஒரு வருஷமும் டெய்லி ரெகுலரா நான் கிச்சனுக்குள்ள காலையில போயிட்டேன்னா கிச்சனை ஒரு தடவை நீட்டா கூட்டிட்டு சுத்தம் பண்ணிட்டு முதலாவது முழங்கால் படியிட்டு நான் ஜெபம் பண்ணுவேன். ஆண்டவரே, இந்த சமையல் அறைக்குள்ள உங்க ஆளுகை இருக்கட்டும், உங்க சமாதானம் தங்கி இருக்கட்டும், இந்த களஞ்சியம் நிரம்பும்படி உங்க ஆசீர்வாதம் தங்கி இருக்கட்டும், இங்க வருகிறவர்களுக்கு கொடுக்கத்தக்கதாக என் களஞ்சியம் நிரம்பி இருக்கட்டும், அப்பமும் மாவும் மாவு எண்ணெயும் குறையாது இருக்கட்டும், பிறருக்கு கொடுக்கும்படி நிறைவாய் இருக்கட்டும். உங்க கரத்துல இந்த சமையல் அறையை ஒப்பு கொடுக்கிற எத்தனை பேரு சிலிண்டர் வெடிச்சு மரிச்சு போறாங்க, ஆமாவா இல்லையா? எத்தனை ஆபத்துக்கள் சமையல் அறைக்குள்ள இருக்கு தெரியுமா? எல்லா ஆபத்துக்கும் விலக்கி நீங்க பாதுகாக்கணும் சொல்லி அவருடைய ஆளுகைக்குள்ள நீங்க ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணி சமைச்சு பாருங்க. நான் கையிட்டு செய்கிற சமையலை நீங்க ஆசீர்வதிங்க. அப்பமும் தண்ணீரையும் ஆசீர்வதித்து வியாதி எங்க குடும்பத்தை விட்டு நீக்கும்படி என்னை ஆசீர்வதிங்கப்பான்னு சமைக்கும் போது சமையல் அறைக்குள்ள போகும் போதெல்லாம் நீங்க ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணி பாருங்களே, கர்த்தருடைய மகிமையை நான் பார்த்திருக்கேன், நான் ருசிச்சிருக்கேன். அதனால நான் சொல்றேன், நான் நினைப்பதற்கும் நான் வேண்டுவதற்கும் அதிகமாகவே எனக்கு என்ன தேவையோ அவைகளை கர்த்தர் எனக்கு கொடுத்திருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. அவர் விரும்புற காரியம் என்னன்னா, தேவ பிள்ளைகள் தேவ ஆவியினால் நடத்தப்படணும். விரும்புறீங்களா? ஹல்லேலூயா. விரும்புறீங்களா? தேவ ஆவியானவர் என்னுடைய போக்கையும் வருத்தையும் ஆசீர்வதிக்கணும். என் நடைகளை ஆவியானவர் உறுதிப்படுத்தணும். எனக்கு அவர் சொல்லி கொடுக்கணும். என் மேல் கண்ணை வைத்து நான் உனக்கு ஆலோசனை சொல்லுவேன்னு சொன்னார் இல்லையா? நான் தப்பு பண்ணும்போது அவர் என்னை கண்டிக்கணும். நீங்க விரும்பணும். நான் வலதுபுறம் இடதுபுறம் சாயாம என்ன அவர் நேரான பாதையிலே ஆவியானவர் என்னை நடத்தணும். கண்களின் இச்சையும் மாம்சத்தின் இச்சையும் ஜீவனத்தின் பெருமையும் என்னை ஆளுகை செய்யாதபடிக்கு ஆவியானவர் என்னுடைய ஆவியில ஆத்மாவுல சரீரத்துல ஆளுகை செய்ய வேண்டும் என்று நாம் விரும்பினால் கர்த்தருடைய ஆவியானவர் அசைவாடுவார். அல்லேலூயா. குடும்பத்துல ஆவியானவருடைய அசைவாடுதல் வேணும்னு நீங்க ஜெபிக்கணும். கடினமான சூழ்நிலையில ஆவியானவர் அசைவாடணும் சொல்லி நீங்க ஜெபிக்கணும். ஏன் இன்னைக்கு என்ன வசனத்தை வாசிச்சோம்? நம்மளுடைய பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, தேவனுடைய ஆவியினாலே எல்லாம் ஆகுமா, எல்லாம் ஆகும். சிறிதும் பெரிதுமான சகல காரியங்களையும் தேவ ஆவியானவரால் ஆளுகை செய்யப்படும் போது சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கும். ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா? உங்களுக்கு விசுவாசம் இருக்கா? என்னுடைய வாழ்க்கைய என் கணவரை நம்பி கொடுக்கறதை விட, என் பிள்ளைகள் வாழ்க்கைய சோத்திரம் மற்றவர்களை நம்பி கொடுக்கறதை விட நான் தேவனை நம்பி தேவனுடைய கரத்துல நான் கொடுத்து வாழ்ந்தேன்னா என் வாழ்க்கையில இருக்கிற கோணலானவைகளை அவர் செவைப்படுத்த முடியும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? கோணலானவைகளை செவைப்படுத்த தேவ ஆவியினாலே ஆகும். என் பலவீனத்தை மாற்ற ஆவியானவராலே ஆகும். என் பாவ போராட்டத்தை நீக்க ஆவியானவராலே ஆகும். ஆகும், எல்லாம் ஆகும், உம்மாலேதான் எல்லாமாகும். உற்சாகமா ஆகும், எல்லாமாகும், உம்மாலேதான் எல்லாமாகும். உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை, உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை, உம்மாலே எல்லாமாகும். அல்லேலூயா, உம்மாலே எல்லாமாகும். ஆகும், எல்லாமாகும், உம்மாலேதான் எல்லாமாகும். கூடும், எல்லாம் கூடும், உம்மாலேதான் எல்லாம் கூடும். ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகளுக்கு அப்படிப்பட்ட ஒரு விசுவாசம் வேண்டும். என்னால முடியாதது, என் திறமையினால முடியாதது, என்னுடைய பணத்தினால முடியாதது, எனக்குள்ள இருக்கிற ஆவியானவராலே எல்லாம் கூடும், ஆகும். அந்த விசுவாசம் இருந்துச்சுன்னா ரெகுலரா உங்க வாழ்க்கைய, உங்க குடும்பத்தை, உங்க சூழ்நிலைகளை, உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகளை, உங்களுக்கு இருக்கிற போராட்டங்களை தேவ சமூகத்துல வைங்க. ஆண்டவருடைய வார்த்தை இவ்வனமாய் சொல்கிறது, கர்த்தர் மேல் உங்கள் பாரத்தை வைத்து விடுங்கள், அவர் உங்களை ஆதரிப்பார். நீதிமான் தள்ளாட அவர் விடவே மாட்டார். அப்ப உங்களுக்கு வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு எதை தருவேன் சொல்ற? இளைப்பாறுதலை தருவேன். இளைப்பாறுதல், சுமையை இறக்கி வைக்கும் பொழுது ஒரு இளைப்பாறுதல் வருகிறதா? மனப்பாரம் நீங்கும் போது ஒரு இளைப்பாறுதல் வருதா? ஒரு போராட்டம் நம்மை விட்டு நீங்கும் போது ஒரு இளைப்பாறுதல் வருகிறதா இல்லையா? அல்லேலூயா. அப்படிப்பட்டதான ஒரு இளைப்பாறுதலை, ஒரு சமாதானத்தை நாம் எங்கு பெற்றுக்கொள்ள விரும்பணும்னா தேவனிடத்துல பெற்றுக்கொள்ள நாம் விரும்ப வேண்டும். தேவ சமூகத்துல அதை பெற்றுக்கொண்டு அனுபவிக்க நாம் விரும்ப வேண்டும். நீங்கள் விரும்பினால் மாத்திரமே கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க முடியும். அல்லேலூயா. அவர் கட்டாயமாக திணிக்க மாட்டார்.
கட்டாயப்படுத்த மாட்டார். ஆவியானவரை நீங்க என்னை நடத்தணும்னு நீங்க விரும்புனீங்கன்னா ஆவியானவர் உங்களோடு கூட இருந்து உங்களை நடத்துவதை நீங்க உணர முடியும். அந்த அனுபவத்துல நீங்க வளர முடியும். ஆனா அந்த அனுபவம் வேணும், அந்த ஆலோசனை வேணும், அந்த வழிநடத்துதல் வேணும்னா முதலாவது உங்களுக்கு என்ன வேண்டும்? ஆவியானவர் என்னை நடத்தணுங்கிற விருப்பம் வேண்டும், வாஞ்சை வேண்டும், தாகம் வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். விருப்பமும் தாகமும் இருந்தால் மாத்திரம்தான் நான் ஜெபிக்க முடியும். ஆவியானவரை என்னை செம்மையான வழியில நீங்க நடத்துங்க. அன்னைக்கு ஆராதிச்சோம் இல்லையா, உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு கற்றுத்தாங்க. யார் கற்றுக் கொடுக்க முடியும்? பரலோக தேவனுக்கு பிரியமானதை கற்றுக் கொடுக்க ஸ்கூல் சொல்லி கொடுக்க முடியாது. அங்க உலக அறிவை தான் கற்றுக் கொடுப்பாங்க. தேவனை குறித்த அறிவு ஸ்கூல்ல கிடைக்காதுங்க. அப்ப தேவனை அறிகிற அறிவை ஆவியானவர் நமக்கு என்ன செய்ய வேண்டும்? கற்றுக் கொடுக்க வேண்டும். பிள்ளைகள் ஜெபிக்க வேண்டும். ஆண்டவரே, இந்த உலகத்துல வாழும் போது நான் அதிகமாய் தேவனை அறிகிற அறிவிலே வளர்வதற்கு ஆவியானவர் எனக்கு உதவி செய்யுங்கப்பான்னு சின்ன வயதுல இருந்தே நீங்க ஜெபித்து பாருங்க. ஆவியானவர் உங்களுக்கு கற்றுக் கொடுப்பார். மற்ற பிள்ளைகளை விட உங்க யோசனைகள் புதியதா இருக்கும், நன்மையானதா இருக்கும். மற்ற பிள்ளைகளை விட உங்களை கம்பேர் பண்ணும்போது உங்கள் நடைகள் வித்தியாசமா இருக்கும். ஏன் தெரியுமா? ஆவியானவர் உங்களுக்குள்ள வரும் பொழுது அவர் செம்மையான வழியில உங்களை என்ன செய்வாரா? நடத்தி செல்லுவார். ஹல்லேலூயா. மற்ற பிள்ளைகளை போல நாம் என்ன செய்ய மாட்டோம்? அலட்டிக்கிற மாட்டோம். மற்ற பிள்ளைகளை போல நாம் என்ன செய்ய மாட்டோம்? வாழ மாட்டோம். மற்றவர்கள் பார்வைக்கு நம்ம வித்தியாசமானவர்களாய் இருப்போம். ஹல்லேலூயா. கடந்த நாள்ல ஒரு ஒரு சகோதரி சொன்னாங்க, அவங்க தாயார் சொல்றாங்களா, ஜெபம் பண்ணு, ஆனா அதுலயே போயிடாத. எப்படி தெரியுமா? ஜெபம் ஜெபம் ஜெபம்னு நம்ம செய்யறதுக்கு நம்ம என்ன சன்னியாசியா? நம்ம என்ன சன்னியாசியா அதுலயே போறதுக்கு? குடும்பம் இருக்குல்ல, குடும்பம் கோத்திரம் இருக்குல்ல, ஒரு நேரம் ஜெபம் பண்ணாமா மறு நேரம் என்ன செஞ்சிடணும்? குடும்பத்தை கவனிக்க வந்துடணும் அப்படின்னு. அந்த தாயார் ஆண்டவரை அறியாதவர்கள். அறிந்தவர்களா இருந்தா அந்த மாதிரி சொல்லி இருக்க மாட்டாங்க. அறிஞ்சவங்க நம்ம என்ன செய்வோம்? என்னால என் குடும்பத்தை சீர்படுத்த நேர்த்தியாய் நடத்த எனக்கு திறமை இல்ல, ஆனா எனக்குள்ள இருக்கிற ஆவியானவருக்கு அந்த வல்லமை உண்டு. நான் ஆவியானவரை சார்ந்து கொள்ளணும். ஜெபத்தின் மூலமாய் ஆவியானவரை சார்ந்து கொள்ளணும். ஆராதனை செய்வதன் மூலமாய் ஆவியானவரை சார்ந்து கொள்ளணும். துதிப்பதின் மூலமாய் ஆவியானவரை நான் சார்ந்து கொள்ளணும். காத்திருக்கும் போது ஆவியானவருடைய யோசனைகள் எனக்கு வெளிப்படும். நான் காத்திருக்கும் போது ஆவியானவருடைய கிரியை வெளிப்படும். அதனால நான் கர்த்தரை தேட வேண்டும். எப்பொழுதும் கர்த்தர் மீது நம்பிக்கையா இருந்தால் நமக்கு என்ன செய்யாது? ஒரு நன்மையும் குறைவு படாது. ஆனா உலகம் சொல்லுது, எப்பவாவது கர்த்தரை தேடு, எப்போதுமே கர்த்தரை தேடாத அப்படின்னு. இது என்ன சாத்தான் போட்டிருக்க விதைய பத்தி எல்லாம் எப்பவாவது, அதாவது தேவைக்கு ஆண்டவரை தேடுனா போதும், எல்லா நேரமும் ஆண்டவரை தேடக்கூடாதுன்னு உலகம் சொல்லுது. ஆனா ஆண்டவர் சொல்லு, எப்பொழுது உங்க கண்களுக்கு முன்பதாக கர்த்தரை நீங்க வைக்கும் போது உங்கள் வழிகள் உங்களுக்கு செம்மைப்படும், செவ்வைப்படுத்துவார். நீங்கள் நடக்க வேண்டிய வழியை உங்களுக்கு எப்போதும் அவர் காமிக்கணும்னா உங்கள் ஆவி, ஆத்மா, சரீரம் எப்பொழுதும் அவரோட கனெக்ட்ல இருக்கணும். அல்லேலூயா. அதுல நாம் வளர வேண்டும். தேவ பிள்ளைகளே, அருமையான சகோதரிகளே, அருமையான பிள்ளைகளே, நான் உங்களுக்கு ஒரு ஒரு எனக்கு ஆவியானவர் கற்றுக் கொடுக்கிற காரியம் என்னன்னா, இந்த உலக வஞ்சனைக்குள்ள நீ விழுந்து விடாம இருக்கணும்னா மனுஷ சத்தத்தை விட்டு தேவ சத்தத்தை பிடிச்சுக்கோ. மனுஷன் உன்னை நடத்தக்கூடாது, ஆவியானவர் உன்னை நடத்தணும். அல்லேலூயா. ஆவியானவர் ஏன் நடத்தணும்னா அவருக்கு மட்டும்தான் தெரியும் பிதாவாகிய தேவன் என் மேல எப்படிப்பட்ட திட்டத்தை வைத்திருக்கிறார், என்ன என் குடும்பத்தை குறித்த திட்டம் என்ன, என் பிள்ளைகளை குறித்த திட்டம் என்ன, என் எதிர்காலத்தை குறித்த திட்டம் என்ன, என் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை குறித்த திட்டம் என்ன, ஜோசுவாவை குறித்த திட்டம் என்ன, ஆண்ட்ரோஸை குறித்த தேவ திட்டம் என்னன்னு மனுஷனுக்கு தெரிய தெரியாது, தேவனுக்கு மாத்திரமே தெரியும். பிதாவாகிய தேவனுக்கு தெரிந்த அத்தனை காரியமும் ஆவியானவருக்கு தெரியும். அல்லேலூயா. அப்ப நம்மளை குறித்த திட்டத்துக்கு நேராய் தேவன் நடத்த வேண்டுமே ஆனால் நாம் யாரை சார்ந்து கொள்ள வேண்டும்? ஆவியானவரை சார்ந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு செய்தியே என்னன்னா, நம்ம வாழ்க்கை, நாம் ஓடுகிற ஓட்டம், நாம் ஜெபிக்கும் ஜெபம், நாம் விசுவாசிக்கும் விசுவாசம், நம்மளுடைய அர்ப்பணிப்பு எல்லாமே ஆவியானவருடைய கண்ட்ரோலுக்குள்ள வர வேண்டும். ஹல்லேலூயா. நம்மளுடைய சுயத்தினால் நாம் ஓட முடியாது, நம்மளுடைய பலத்தினால் காரியங்களை வாய்க்க பண்ண முடியாது. தேவ ஆவியானவர் நமக்குள்ளே பொழிந்தருளப்பட்டுள்ளது. ஆவியானவர் நமக்குள்ளே இருக்கிறார். அவர் நமக்காக, நம்மளுடைய எதிர்காலத்துக்காக, நம்ம மேல வைத்திருக்கிற திட்டத்துக்காக, பரலோகத்தின் தேவன் நம் மீது வைத்திருக்கிற தரிசனத்துக்காக ஒவ்வொரு நிமிடமும் வாக்கு கடங்காத பெருமூச்சோடு உங்களுக்காக எனக்காக வேண்டுதல் செய்து கொண்டிருக்கிற ஆவியானவர், அக்கறையுள்ள ஆவியானவர், விசாரிக்கிற ஆவியானவர், நேசிக்கிற ஆவியானவர், சுத்திகரிக்கிற ஆவியானவர், கண்டிக்கிற ஆவியானவர், செவைப்படுத்துகிற ஆவியானவர், உயிர்ப்பிக்கிற ஆவியானவர், உணர்த்துகிற ஆவியானவர், உயிர் உயிரோட்டமாய் வாழ பண்ணுகிற ஆவியானவர். ஹல்லேலூயா.
ஆவியானவருடைய வல்லமை, அவருக்கு இருக்கிற பவர் நமக்கு தெரிய வேண்டும். இன்னைக்கு முதலமைச்சரோடு கூட இருக்கிறவங்களுக்கு ஒரு அதிகாரம் இருக்கு இல்லையா? அப்ப ஆவியானவர் நமக்குள்ள இருக்கிறாருன்னா நம்மளுக்கு இருக்கிற பவர் என்னன்னு நமக்கு தெரியணும் முதல்ல. ஹல்லேலூயா. என் வாழ்க்கை என் கண்ட்ரோல்ல இல்லைங்க, தேவனுடைய கண்ட்ரோல்ல இருக்கு. எனக்குள்ள ஒருவர் இருக்கிறார், அவர் கோணலானவைகளை செவைப்படுத்துகிறவர். ஹல்லேலூயா. நான் ஆண்டவருடைய பிள்ளை, அவருடைய கண்ட்ரோல்ல இருக்கிறேன், அவரை மிஞ்சி எதுவும் நடக்காது அப்படின்னு சொல்ல எப்ப நமக்கு தைரியம் வரும் தெரியுமா? நம்ம அவருக்கு ஒப்பு கொடுத்து ஜெபித்தால் மாத்திரம்தான். ஹல்லேலூயா. தேவன் நல்லவர். ஆமென். ஆவியானவர் நம்மளை நடத்தணும் சொல்லி எத்தனை பேர் விரும்ப போறீங்க, ஜெபிக்க போறீங்க? ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே எல்லாவற்றையும் அறிந்த கர்த்தர் நீர் ஒருவர் மாத்திரமே. நடந்தது, நடக்கிறது, நடக்க போகிறது சகலவற்றையும் அறிந்த என் தேவனாகிய கர்த்தர் என்னை நடத்தும்படி என்னை என் குடும்பத்தை நான் என்ன சரி உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, இந்த ஆண்டு தேவனுடைய ஆவியினாலே எல்லாம் ஆகட்டும் ஆண்டவரே. ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர் என்பதை நாங்கள் ருசித்து பார்ப்போம். தேவ அசைவாடும் போதுதான் ருசித்து பார்க்க முடியும். டெய்லி வழக்கம் போல ஆசீர்வதிங்க, ஆசீர்வதிங்க, ஆசீர்வதிங்க. அவர் ஆசீர்வதிக்கிறவர் தான். கருத்தாய் ஜெபிக்க நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஆவியானவருடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்க நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஆமென். ஆவியானவரை நீங்க அசைவாடுங்க, நீங்க அசைவாடுங்க. துதி எடுக்கும் போது துதிச்சு துதிச்சு எரிகோவை சுற்றி வரும் பொழுது தேவன் அந்த இடத்துல அசைவாடும் போது எரிகோ கோட்டை என்ன செய்ததா? விழுந்தது. உங்க பிரச்சனையை கண்டு நீங்க சோர்ந்து போக வேண்டாம். அந்த பிரச்சனை மேல ஆவியானவர் அசைவாடட்டும் சொல்லி நீங்க ஜெபித்து பாருங்க. உங்க கணவரை நீங்க திருத்த முடியாது, நீங்க மாற்ற முடியாது, உங்க கடன் பிரச்சனையை நீங்க மாற்ற முடியாது. ஆனா ஆவியானவர் அசைவாடுனா நிச்சயமா இதுல ஒரு மாற்றம் வரும். நான் அப்படிதான் ஜெபிக்கிறேன், நீங்க அப்படி ஜெபிக்கணும்னு தேவன் விரும்புகிறார். ஹல்லேலூயா. அசைவாடும், அசைவாடும் ஆவியான தேவா, அசைவாடும், அசைவாடும் ஆவியான தேவா, உலர்ந்த எலும்புகள் உயிர் பெற்று எழ வேண்டும், ஒன்று சேர்ந்து முழு மனிதனாக வேண்டும். உலர்ந்த எலும்புகள் உயிர் பெற்று எழ வேண்டும், ஒன்று சேர்ந்து முழு மனிதனாக வேண்டும். அசைவாடும், அசைவாடும் ஆவியான தேவா அசைவாட உற்சாகமாய் எல்லாரும் பாடுங்க. ஆவியான் நீங்க பாடும்போது அசைவாடுதல் வரும். அசைவாடு, அசைவாடு ஆவியான தேவா, அசைவாடு ராஜா, அசைவாடு ஆவியான தேவா. எங்கள் மேலே அப்பா, எங்கள் மேலே அசைவாடுங்க. எங்க குடும்பத்தின் மேல அசைவாடுங்க. எங்க சோதனைகள் மேல அசைவாடுங்க. எங்க பிரச்சனைகள் மேல அசைவாடுங்க. எங்க பிள்ளைகள் மேல அசைவாடுங்க. எங்க சபை மேல அசைவாடுங்க. ஆண்டவரே, மாற்றத்தை காணும்படிக்கு அசைவாடுங்கப்பா. உயிர் பெற்று எழும்படி அசைவாடுங்க. ஓ ஜெயம் எடுக்கும்படி அசைவாடுங்க. ஓ ரீகாந்தராகதுனதரதரா, எங்க பிரச்சனைகளை மாற்றத்தை காணும்படி அசைவாடுங்கப்பா. எங்கள் போராட்டங்கள் நீங்கும்படி அசைவாடுங்க ஆவியானவரே. ஆவியானவர் அசைவாடுனா அந்த இடத்துல நிச்சயமாய் விடுதலை உண்டாகும். ஆவியானவர் எங்கே உண்டோ அங்கே விடுதலை உண்டு. ரீகாந்தரா சாந்தரோகத ரீகந்தரா. எல்லா தடைகளையும் நிர்மூலமாக்குகிறவர், எல்லா போராட்டங்களிலும் ஜெயத்தை கொடுக்கிறவர். அவர் வரும்போது எல்லாம் ஆகும். அவர் உங்க வாழ்க்கையில அசைவாடும் பொழுது மாறாத காரியமும் மாறி போகும் இயேசுவின் நாமத்தினால். ஆண்டவரே, தேவனை மகிமைப்படுத்தி அவர் அசைவாடும்படியாக யாராவது ஒருத்தர் கருத்தாய் செபிக்கலாம். சத்தத்தை உயர்த்தி.